வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. எவ்வளோ குயிக்காக வளர்ந்து வந்துட்டாங்க. 1 வீக்கு தான் ஆச்சு இவங்க இந்த மாதிரி பேபி இருந்து வளர்கிறதுக்கு. 1 வீக்லேயே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டு சுரக்காய் கலர், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. புதுசு தான் எனக்கு, நான் புதுசாக பார்க்குறேன் இந்த சுரக்காய். பிஞ்சு இப்படி தான் இருக்குது, வளர வளர அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. அதுக்கு அடுத்து பிஞ்சு வச்சு இப்படி ஆயிடுச்சு, இந்த பிஞ்சும் இப்படி ஆயிடுச்சு. ஒரு 7-8 பிஞ்சு வச்சு வச்சு இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு காய் மட்டும் வளர்ந்து வந்திருக்கு. அடுத்து சிகப்பு கொடி அவரை, சிகப்பு கொடி அவரை ஒன் டைம் காய் வச்சு முடிச்சிருச்சு. இப்போ செகண்ட் டைம் பூ வச்சு காய் வச்சிட்ருக்காங்க செகண்ட் டைம். முருங்கை இப்போ செம்மையாக பூ வைக்கும். இப்போ மாசி பங்குனி இந்த சீசனில் நிறைய பூக்கள் வைக்கும். இதுதான் இன்னைக்கு அப்டேட், எங்கள் மாடி தோட்டத்தினுடைய அப்டேட்டு. சுரை செடியை காட்டணும்னு நினச்சேன், அதுக்காக காட்டுறேன். Thank you. இங்கே இருக்குது பால் அவரை அது.